ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம பண்ணைக்கு புதுசாக இன்னும் ரெண்டு ஆட்டுக்குட்டி வந்திருக்கு. அங்கே பாருங்க, ஒன்று படுத்துருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒன்று. அப்புறமேலே இந்த கருப்பை, இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பொட்டை ஆடு. ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே ஒன்று வாங்கிட்டு பார்த்தீங்களா போன வாரம், அவன் பார்த்தா இங்கே இருக்கிறான். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா கத்திகிட்டே இருந்துச்சு, இப்போ பழகிடுச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, கூட ஒரு ரெண்டு சுற்றுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பொட்டையாடு வாங்கிட்டு வந்து விட்டோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா நிற்கிது, நல்லா பார்த்தீங்கன்னா பிரிஸ்காக நிற்கிது. போட்ட தீனிலாம் பாருங்கள், நல்லா சாப்பிட்டுருச்சு. அது பாருங்கள், அது வந்து தூங்கு மூச்சி, காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டே தான் இருக்குது. இடையில ஒரு மணி நேரம் மட்டும் எங்கேயோ சுற்றி தின்னுட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்குது. இன்னும் 2 நாள் பார்க்கல, அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது மருந்து இது வாங்கி ஊற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா சந்தையிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோவில் போட்டு அடைச்சிட்டு வருவாங்க நிறைய குட்டிகளோட. எல்லா குட்டியும் பார்த்தீங்கன்னா வந்து இடைஞ்சல்ல நசுங்கிட்டு இருக்கும், நின்றுட்டே வந்துட்டு இருக்கும். சந்தையில் பார்த்தீங்கன்னா நிற்க வச்சுட்டே இருப்பாங்க. படுக்க வச்சா பார்த்தீங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்கன்னு நிற்க வச்சே காட்டுவாங்க இந்த குட்டியை. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டயர்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த குட்டி. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுருவோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிற்கிதான்னு பாட்டு மருந்து வாங்கி ஊற்றிடலாம். பாருங்கள் எப்படி தூங்குதுன்னு. குட்டி பார்த்தா நல்லா நிற்கிது, நல்லா ஓடுது. ஆனால் பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகிடுது, இன்றைக்கி ஃபுல்லாக டயர்டில் இருக்குது. இங்கே ஒரு நம்ம குட்டி மாட்டுக்கன்று. ஸோ இதுக்கெல்லாம் பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பு இதுதான் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு. கண்டினியூஸாக இங்கே இருக்க மாட்டான். ஸோ கண்டினியூஸாக இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கு, அப்புறம் ஓடி போயிடும். வீட்டுக்கு முன்னாடி வந்து படுத்துக்கும், இல்லைன்னா வெளியே ரோட்டில் போய் படுத்துக்கும். ஸோ அதனால் தோட்டத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு கேட் ஒன்று வாங்கி வச்சுட்டேன். அதை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாய் வெளியே போக முடியாது. ஸோ அதனால் இங்கேயே தான் இருக்க முடியும். ஸோ அதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நாளைக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் உள்ளேயே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைடு தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோட்டத்தில் நிறைய வழி இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சில நாய்களாக பார்த்தீங்கன்னா உள்ளே வர மாதிரி வழி இருக்குது. அது எப்போவுமே வராது, ரேராக வரும். ஸோ அப்போ வந்துச்சுன்னு வச்சுங்க, ஆடுக்கு தனியாக காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிடிச்சி கடிச்சு வச்சிரும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து கூட ஒரு நாய் இருந்துச்சுன்னு வச்சுங்க, கடிக்காமல் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டை போட்டால் நம்ம நாய் பார்த்தீங்கன்னா வெளியே போகாது அப்போது. ஸோ இங்கேயே ஆட்டோ ஓட்டுறே சுற்றிட்டே இருப்போம் ஆட்டுக்கிட்டேயே. பாருங்கள், விலையை சொல்ல மறந்துட்டேன். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து நான் 4 ரூபாய்க்கு வாங்கினேன். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூபா சொன்னாங்க. நம்ம குறைச்சி குறைச்சி 4 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. ஆக்சுவலாக இது ஒரிஜினல் விலை பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டும் சேர்த்து 4 ரூபாய்க்கெல்லாம் 3500 இல்லை 3300 200 ரூபாய்க்கு போகும். நமக்கு பார்த்தீங்கன்னா 4 ரூபாய்க்கு விற்றுட்டாங்க. அவங்க ஒரு 500 ரூபா 700 ரூபா கமிஷன் அடிச்சிருப்பாங்க. இன்னும் குறைச்சி கேட்டால் அவங்க கொடுக்கல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வாங்கிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தீங்கன்னா கிடாய் வாங்கலான்னு தான் போனோம். கிடாயோட விலை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற காசுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டி தான் கிடச்சி. ஸோ அந்த ரெண்டையும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஸோ இனிமேல் தான் அவுத்து விடணும். அவுத்து விட்டா நிற்குதான்னு பார்க்கணும். ஏன்னா அவுத்துட்டு எங்கேயாச்சும் ஓடிடுச்சுன்னா, அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டையும் பிடிச்சி போய் நடுக்காட்டில் விட்டு ஒரு 5 நிமிஷம் நின்று பார்க்கணும். அது அப்படியே பழகிடுச்சுன்னா நின்றுக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த ரெண்டையுமே கூடவே பார்த்தீங்கன்னா இந்த குட்டியும் இது பார்த்தீங்கன்னா பழகிடுச்சு. எந்தெந்த இடம் எவ்வளோ தூரம் நம்ம தோட்டம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் சந்துக்குன்னு இது தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா இதையும் கூட கொண்டு போய் விட்டு இது காமிச்சிடும் எங்கெங்கே மேயணும்னு. ஸோ இது திங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா தவிடு இருக்குது, மாட்டு தீவனம் இருக்குது. கொஞ்சம் மாட்டு தீவனத்தை நம்ம கோட்டிஸ் கொடுப்போம். இது நல்லா சாப்பிட்டுக்குது. எனக்கு தெரிஞ்சு அங்கே படுத்துருக்கு பார்த்தீங்களா அந்த குட்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் பால் மறந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே முடிச்சிட்டுருக்கு. சாயங்காலம் எதுக்கும் பார்த்தீங்கன்னா மாட்டிலேருந்து பாலை கறந்து அது கொஞ்சம் வச்சு பார்க்கணும். குடிச்சுன்னா கொஞ்சம் நல்லா தெம்பாக ஓடும். இங்க பாருங்க, இது வந்து கெடாயின்னு ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்குது. இப்படியே தான் அடிக்கும். இந்த சாப்பிடுவேன் நல்லா. நெக்ஸ்ட் நம்ம குட்டி கருப்பி கொடுப்போம். இதுக்கு முன்னாடி இதை பார்த்துருக்கோம். அதெல்லாம் நல்லா சாப்பிடுது. இதுக்கு இன்னும் குடல் புழு மருந்து கொடுத்தாங்க இல்லையான்னு தெரில. இன்னும் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இது குடல் புழு மருந்து கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா குட்டி நல்லா வேகமாக வளரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா இதே மாதிரி தான் இருக்கும். இந்த ஆடு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 6 மாதம் ஆடுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் சின்னதாக தான் இருக்குது. வளர்ச்சியே இல்லை, சத்தே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்திருப்பாங்க போல். இல்லைன்னா ஏதோ பில்லை வந்து பிடிங்கி பிடிங்கி அதுக்கு கட்டி வச்சு வளர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இதெல்லாம் வளர முடியல. முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய முடி, உடம்பு பார்த்தீங்கன்னா வந்து எலும்பு தெரியும் அமுத்துனீங்கன்னா அது மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா தெம்பாக இருக்குது. புழு மருந்து வாங்கி இது காட்டிக்கிட்டாச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. ஸோ இன்னும் ஒரு 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நல்லா தெம்பாயிரும், லைட்டாக வளர ஆரம்பிச்சிடும். இவனுக்கு பட்டு இருக்குது, என்னமோ பண்ணுறாங்க. கூடவே வந்து இந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை தீனி எங்ககிட்ட இருக்குது. பச்சை நீங்களே பார்த்துருப்பீங்க. தோட்டத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் நேப்பியர் புல்லு, கிழுவ மரம், சவுண்டல் மரம் தான் இருக்கும். இப்போ சாதா புல்லு எல்லாம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வரத்தீன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இல்லவே இல்லை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து வயலில் சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி ஒரு 10 உருண்டை பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து பாதி ஆட்டுக்கு, மீதி பார்த்தீங்கன்னா எல்லா மாட்டுக்கு. சாரி மாற்றி சொல்லிட்டேன். எல்லாமே பார்த்தோன்னா மாட்டுக்கு தான். ஏதாவது கொஞ்சம் மீதி ஏதாவது ஒரு கத்தை அரை கத்தை இருந்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா குட்டி, இது அந்தளவுக்கு சாப்பிடாது. பார்த்தீங்களா, நம்ம அப்பா அலர்ட் ஆகிட்டு கிளம்புறேன். யாராச்சும் வந்தால் பார்த்தீங்கன்னா வந்து இதே மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவோம்.
ஏன்னா வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துக்கு வந்து கேட் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் உள்ளே வந்துடலாம். எந்த நாய்க்குட்டிகளாம் உள்ளே வந்து நாயெல்லாம் வந்து ஆட்டெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சுருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன், ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வழி யாரும் வர மாட்டாங்க. இந்த சைடு ஃபுல்லாக லாக்கு. மீதி வரணும்னா நாய் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த வழியாக மட்டும்தான் வரும். அந்த தோட்டத்து சந்து வழியாக மட்டும்தான் வர முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆளை கூட்டிட்டு வந்து முள்ளெல்லாம் வச்சு அடைச்சிடலாம் பிளானிங் இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே அவுத்துட்டுடலாம். எதுவுமே வெளியே போகாது, நாய் எதுவுமே உள்ளே வராது, யாருமே பார்த்தீங்கன்னா உள்ளே வர மாட்டாங்க. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே கட்டிகிட்டு இருந்தோம். ஸோ இங்கே கட்டினா பார்த்தீங்கன்னா ரோட்டில் வரீங்களா பார்த்து மாட்டுக்கு உடம்பு சரியில்லை ஆகுதுன்ட்டு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் பின்னாடி கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்த செவுத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து மாடெல்லாம் நீ கட்ட ஆரம்பிச்சிட்டு லைனாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டு இருக்கிறோம். கன்றுக்குட்டிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். பால் கறக்கிற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி போயிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே சாணி எடுக்க வருவாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து சாணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து கேட்டை போட்டு விட்டா தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சாணி எடுத்து கொடுத்துட்டு தெரியாதவங்களுக்கு வந்து சாணி இல்லைன்னு சொன்னால் முடிஞ்சிச்சு. கதவை திறந்தா பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், நான் டாப்பிக்லேருந்து அப்படியே மாறிட்டேன். கோட்டேஸ் கருப்பி பாய் சொல்லு. கருப்பி பார்த்தீங்கன்னா நம்ம நாயை பார்த்தீங்கன்னா பயந்துட்டான். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாய் ஆகாது. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கோட்டேஸ் அந்த மாதிரி பயந்துட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா பழகிட்டான் கோட்டேஸ். ஸோ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் பழகலை. இன்னொரு 5 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த நாயோட பழகிறதுக்கு. கருப்பி பாய். அது தூங்க முடிஞ்ச தூங்கிட்டு இருக்கு. நம்ம கோட்டேஸ் கோட்டேஸ் பாய் சொல்லு. நீ அது பாய் சொல்லு. பாய். கோட்டேஸ் பாய் சொல்லிட்டான். பட்டன் அமுத்திடு.